Thamilatchi Tamil உலகம். Thamilatchi Tamil உலகம். கம்.
வணக்கம், தமிழச்சி தமிழகம் சேனலுக்கு உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு கேக் சாப்பிடலாமா, சாப்பிட்றதுனால என்ன பெனிஃபிட்ஸ், சைட் எஃபெக்ட்ஸ் அப்படின்னு பார்க்கலாம். கேக் பிடிக்காதவங்க யாரும் இருக்க முடியாது. குட்டீஸ்க்கு ரொம்ப பிடிச்சதுனாலே கேக் தான். Birthday party, marriage, office party அப்படின்னு கேக் இல்லாமல் ஒரு ஃபங்க்ஷனை ஃபினிஷ் பண்ணுறது நம்ம இல்லை. அந்த அளவுக்கு கல்ச்சர் ரொம்ப அதிகமாக சேஞ்ச் ஆயிருக்குன்னே சொல்லலாம். நிறைய காம்பினேஷன் கேக்கில் ஆட் பண்ணியிருப்பாங்க. மைதா இல்லைன்னா கோதுமை, சர்க்கரை, முட்டை, பால், வனஸ்பதி, வாசனை பொருட்கள் கலந்து ப்ரிப்பேர் பண்ணுறாங்க. ஆரம்பத்தில் இங்கிலாந்து மற்றும் எகிப்தில் ப்ரிப்பேர் பண்ணப்பட்ட அந்த கேக் நாடு முழுவதும் இப்போ பரவி இருக்கு. 17ஆம் நூற்றாண்டில் ஆரம்பிச்ச அந்த கேக் தயாரிப்பு இப்போ மிக அதிக அளவில் உலகத்தில் எல்லாருமே விரும்பி சாப்பிட்ற அளவுக்கு மாறி இருக்குது. Sponge cake, butter cake, strawberry cake, coffee cake, chocolate cake அப்படின்னு ஒரு பெரிய லிஸ்டே இருக்கு. கேக் சாப்பிட்டதும் திரும்ப திரும்ப சாப்பிட தூண்டுற அந்த கேக்கில் 100 கிராம் கேக்கில் 324 கலோரி இருக்கு. 13 gram fat, 100 gram sodium, 60 gram carbohydrate, 3 gram protein, 30 gram calcium, 150 gram potassium, sugar வந்து 28 கிராம். மிக குறைந்த அளவில் 3 கிராமுக்கு கீழே தான் ஃபைபர் இருக்கு. கேக்கை வந்து எப்போதாவது கொஞ்சமாக சாப்பிட தப்பில்லை. ஆனால் கேக் அளவுக்கு அதிகமாக சாப்பிடும்போது அதில் உள்ள அதிகப்படியான கார்போஹைட்ரேட் உடல்ல ஃபேட் டெபாசிட்டாக உதவி செய்து உடல் பருமனை அதிகரிக்கும். கேக்கில் உள்ள அதிகப்படியான சுகர் நம்ம உடம்புல இம்யூனிட்டி பவர் இன்க்ரீஸ் பண்ணக்கூடிய ரத்தத்தில் உள்ள வெள்ளை அணுக்களை அழித்து நோய் எதிர்ப்பு சக்தியை குறைக்கும். அதிலும் அமெரிக்கன் ஜேர்னல் ஆஃப் கிளினிக் நியூட்ரிஷன்ஸ்ல வெளிவந்த ஆய்வுல 100 கிராம் கேக் சாப்பிட்ட ஒரு 6 ஹவர்ஸ்ல வெள்ளை அணுக்கள் குறையறதா சொல்லப்படுது. இம்யூனிட்டி பவர் குறையும் போது கேக்ல உள்ள அதிகப்படியான சுகர் சர்க்கரை நோயை அதிகமாக்கும். ரத்தத்தில் சர்க்கரை அளவு அதிகரிக்கும் போது அதே சமயம் கணையம் குளுக்கோஸை கிளைகோஜனாக மாற்ற தேவையான இன்சுலினை அதிக அளவு சுரக்கும். இந்த நிலையில உடலில் மன அழுத்த ஹார்மோன்களாக அட்ரினலின் மற்றும் கார்டிசோல் தூண்டப்பட்டு இதய துடிப்பை அதிகரித்து சில நேரங்களில் இதய துடிப்பு வந்து படபடப்பு மற்றும் மாரடைப்பை போன்ற ஏற்படுத்தும். ஸோ இதனால ஹார்ட் பேஷண்ட்ஸ் வந்து கேக்கை கொஞ்சமாக சாப்பிட்றது நல்லது, கூடுமான வரைக்கும் அவாய்ட் பண்ணுறது நல்லது. கேக்கில் சேர்க்கப்படும் வெண்ணெய், வனஸ்பதி அது வந்து பிளட்ல உள்ள கொலஸ்ட்ரால் அளவை இன்க்ரீஸ் பண்ணி உடம்புல கொலஸ்ட்ரால் பிரச்சனையை அதிகமாக்கும். கேக்கில் சேர்க்கப்படும் கலர்ஸ் பார்த்தீங்கன்னா செரிமான பிரச்சனையை ஏற்படுத்தி கான்ஸ்டிபேஷன் வர வாய்ப்பு இருக்கு. கேக் கண்டினியூவாக சாப்பிட்டே இருப்பாங்க. மேக்ஸிமம் அவங்களோட கான்ஸ்டிபேஷன் ரெகுலராக அந்த மோஷன் போயிட்டு இருந்தாங்கன்னா ப்ராப்ளம் இல்லை. கேக் அதிகமாக சாப்பிட்றவங்களுக்கு கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் இருக்கும். ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி அவங்களோட ஃபுட் பேட்டர்னை மாற்றிக்கிறது நல்லது. அதிக அளவில் கேக்கில் சேர்க்கப்படும் கலர்ஸ் வந்து சிலருக்கு வயிற்று வலி, வாமிட், மயக்கம், அலர்ஜி, குடல் புண் வர ஏற்பட வாய்ப்புள்ளது. கேக் வந்து எப்போதுமே சாப்பிட்டுட்டே இருக்கும்போது அவங்களுக்கு தெரியாது. 1 or 2 days இல்லை 1 வீக் அப்புறம் அதோட சைட் எஃபெக்ட் வந்து அவங்களுக்கு தெரியும். குழந்தைங்க முக்கியமாக கண்டினியூவாக கேக் சாப்பிட்டாங்கன்னா கண்டிப்பாக சாப்பிட்றதுக்கு முன்னாடியே சாப்பிட்ட பிறகும் வாமிட்டிங் ப்ராப்ளம்ஸ் இருக்கும். ஸோ அதை நோட் பண்ணி அதை வந்து குறைச்சிக்கிறது ரொம்ப நல்லது. இந்த கேக் வந்து நம்மளோட பாரம்பரிய உணவு கிடையாது. நம்ம சாப்பிட்ற உணவு நம்ம சுற்றி இருக்கும் கிளைமேட்டை பொறுத்து நம்ம சாப்பிட்றது எப்போதுமே உடம்புக்கு நல்லது.
கேக் விரும்பாதவங்க யாரும் இருக்க முடியாது. அளவுக்கு அதிகமான அமிர்தமும் நஞ்சு. ஸோ கேக் அதிகமாக சாப்பிடாம கொஞ்சமாக எப்போதாவது சாப்பிட்றது நல்லது தான். ஸோ இந்த பயனுள்ள தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.